இது வந்து சாமை ஒரு கப் எடுத்திருக்கேன். 3-4 தடவை நல்லா கழுவி எடுத்துக்கிறணும். சாமையை ஒரு கடாயில் போட்டு லைட்டாக வறுத்து எடுத்துக்குவோம். அரைச்சாச்சு. இந்த மாதிரி இருக்கணும் கொர கொரன்னு. ஒரு கப் அளவு மோர் எடுத்திருக்கேன். சாமையை இதில் போட்டுக்கலாம். இது ஒரு அரை மணி நேரத்துக்கு ஊறட்டும். உளுந்து, கடலைப்பருப்பு இதையும் போட்டுக்கலாம். கடுகு பொரிஞ்சிருச்சு. வெங்காயம் போட்டுக்கலாம். கட் பண்ணி வச்சிருக்கேன் பட்டை மிளகாவை, இதையும் போட்டுக்கலாம். கருவேப்பிலை இதையும் போட்டுக்கலாம். கட்டி பெருங்காயம் இதை கொஞ்சம் போட்டுக்கலாம். அரை மணி நேரத்துக்கு ஊற வச்ச சாமை இதையும் போட்டுக்கலாம். உப்பு ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். தேங்காய் கொஞ்சம் நல்லா கெட்டியாயிடுச்சு. ஒரு விரலை வச்சு இப்படி டிசைன் பண்ணிக்கிறேன். இதே மாதிரி எல்லாத்தையும் உருட்டி வச்சுருவோம். இட்லி சட்டியில் வேக வச்சுருவோம். ஒன்று ஒன்றா எடுத்து வச்சுக்கலாம். மூடி வச்சுக்கிடுவோம். காலை டிஃபனுக்கு சாமை தேங்காய் கொழுக்கட்டை ரெடி. வீட்டில் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த வீடியோ பார்ப்போம். பாய்.